இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கீங்க, எனக்குள்ளேருந்து எதுவுமே வராது சார், என் வாழ்க்கைக்குள்ளேருந்து எனக்குள்ளேருந்து ஏதாவது ஒன்று வந்துடாதா? வராது சார், எனக்குள்ளேருந்து எதுவும் வரதுக்கு வாய்ப்பே இல்லை, தேவனா பார்த்து தந்தாதான். சில நேரங்கள் அப்படிதான் காம்ப்ரமைஸ் ஆகிறோம். தேவனே எனக்குள்ளேருந்து எதுவும் வரதுக்கு வாய்ப்பே இல்லை, எனக்குள்ளேருந்து ஒரு நல்ல சுபாவம் வராது, எனக்குள்ளேருந்து ஒரு நல்ல குணம் வராது, எனக்குள்ளேருந்து நல்ல புத்தி வராது, எனக்குள்ளேருந்து ஒரு நல்ல கேரக்டர்ஸ் வராது, எனக்குள்ளேருந்து நல்ல பலன்கள் வராது, எனக்கிட்ட இருந்து ஒரு நல்லது வர வாய்ப்பே இல்லை அப்படின்னு நம்ம நினைச்சிட்டே இருக்கோம். ஆபிரகாம் அப்படிதான் நினைச்சான், எனக்கிட்டே இருந்து ஒன்றும் உண்டாகாதுங்கிறான், என்கிட்ட இருந்து எதுவுமே உண்டாகாதுங்கிறான். எத்தனை பேர் சொல்றீங்க ஆபிரகாம் மாதிரி? ஆபிரகாம் மாதிரி சொல்லாதீங்க, ஆபிரகாம் மாதிரி சொல்லுங்க. ஆபிரகாமால தான் உண்டாகாது, ஆபிரகாம்னால உண்டாகும். அவன் சொல்றான்.